கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு படப்பிடிப்பு குழுவினர் ஒரு மிகப்பெரிய பங்களாவின் முன்னால் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தையும் அதன் அமைப்பையும் பார்த்துவிட்டு, இங்கே நாங்கள் ஷூட்டிங் நடத்த விரும்புகிறோம், அனுமதிப்பீர்களா என்று அந்த வீட்டில் வசிப்பவர்களை கேட்டார்கள். அவரும் படப்பிடிப்பு குழுவை அனுமதித்தார். அப்படியே ஒரு பெரிய படப்பிடிப்பு குழு அங்கிருக்கிற அழகிய தோட்டம், புல்வெளி ஆகியவற்றிலே கதாநாயகனும் கதாநாயகியும் ஓடி ஓடி பாட்டு பாடி காதல் காட்சி என்று சொல்லி சில காட்சிகளை எடுத்தார்கள். பிறகு அவர்கள் ரெண்டு பேரையும் போகச் சொல்லிவிட்டு பூந்தொட்டிகளை உடைத்துக் கொண்டு ஒரு கார் உள்ளே வருகிறது. அதிலிருந்து வில்லன் அண்ட் கோ கீழே இறங்கி அங்கே நின்று கொண்டிருந்த கதாநாயகனை சட்டையை பிடித்து அடிக்கிறார்கள். அவர் துப்பாக்கியால் சுடுகிறார். பத்து பேர் துப்பாக்கியால் சுடுகிறார்கள். அங்கிருக்கும் புல்வெளி எல்லாம் அதனாலே சேதப்படுகிறது. இப்படி ஒரு சண்டை காட்சியை எடுத்தார்கள். அப்பொழுது படப்பிடிப்பு குழுவினருக்கு ஒரு போன் வந்தது. நியூயார்க்கில் உள்ள ஒரு லாயர் போன் பண்ணியிருந்தார். நீங்கள் அந்த பங்களாவிலே ஷூட்டிங் எடுத்து அநேகத்தை சேதப்படுத்தி விட்டீர்கள் என்ற தகவல் எனக்கு வந்தது. அந்த வீட்டிலே குடியிருப்பவர் வாடகைக்காரர். அவர் துணிந்து எங்களுக்கு தெரியாது என்று நினைத்து வாடகைக்கு விட்டிருக்கின்றார். இப்பொழுது ஏராளமான பொருட்கள் சேதமாகி இருக்கின்றன. அந்த தோட்டத்தின் கட்டமைப்பு எல்லாம் நாசமாகி இருக்கிறது. எனவே நீங்கள் ஒரு பெரிய தொகை நஷ்ட ஈடாக அதனுடைய ஓனருக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த செய்தி வந்தது. அப்போதுதான் இவர்கள் அந்த குடியிருப்பவரை அணுகி, நீங்கள் ஓனர் இல்லையாமே, நீங்கள் அனுமதி கொடுத்தது தவறல்லவா என்று கேட்டார்கள். எனக்கு இந்த பிரபலமான சினிமாக்காரர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை, அதனால நீங்கள் படப்பிடிப்பு எப்படி நடத்துகிறீர்கள் என்று வேடிக்கை பார்ப்பதற்காக அனுமதித்து விட்டேன். உரிமையாளருக்கு நீங்கள் உரிய நஷ்ட ஈட்டை கொடுத்து விடுங்கள், அதை ஏற்கனவே உள்ள சட்டப்படி என்ன உண்டோ அதை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். நாம் இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கும்படியாக கர்த்தர் இயற்கையையும் மலைகளையும் காடுகளையும் நம்மை சுற்றி வாழும் அநேகரையும் சமூகத்தையும் கொடுத்திருக்கின்றார். இதிலே நாம் வாழலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். ஆனால் இவைகளை எல்லாம் சேதப்படுத்துவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. இயற்கையை பாழ்படுத்தும் காரியங்களை செய்வதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. நம்முடைய சமூகத்துக்கு அவப்பெயர் வரும்படியான காரியங்களை செய்வதற்கு நமக்கு அனுமதி இல்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்ச ஆயுசு நாட்களிலே நாம் வாழும்படிக்கு கர்த்தர் நியமித்த நியமங்களை மட்டும்தான் நாம் கை கொள்ள வேண்டும். நாமே வாடகை வீட்டில் இருக்கோம், அதற்கேற்ற ஒழுக்கத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சகலத்தையும் ஆளுகிறார். அவர் தன்னுடைய விருப்பப்படி இயற்கை சீற்றங்களை வரவிடலாம். அவர்தான் இந்த மொத்த பூமிக்கும் ஓனர். தீமைகளை செய்து சூழ்நிலைகளை பாழாக்குவதற்கு நமக்கு அனுமதி இல்லை என்பதை உணர்ந்தவர்களாய் ஒழுக்கமுடையவர்களாய் வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், மரித்தோர் நியாயத்தீர்ப்படைகிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாய் இருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலன் அளிக்கிறதற்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்தது என்று சொல்லி தேவனை தொழுது கொண்டார்கள். பூமியை நாம் காக்கும்படிக்கு உண்டாக்கப்பட்ட மனித குலம் பூமியை பண்படுத்தவும் அதை காக்கவும் வைத்தார். அதை பாழ்படுத்தியிருந்தோம் என்றால், படைத்தவரின் நாமம் தூசிக்கப்பட ஏதுவானவைகளை செய்திருந்தோம் என்றால் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.